மருத்துவமனையில் பராமரிப்பு பணி காரணமாக சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் வரை செல்லக்கூடிய புறநகர் ரயில் சேவை இன்று மட்டும் நாளை நிறுத்தப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லக்ஷ்மணன் வழங்க கேட்கலாம். லக்ஷ்மணன், எந்தெந்த வழித்தடத்தில் ரயில் சேவையானது நிறுத்தப்பட்டிருக்கிறது, இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக யுவராணி, தாம்பரத்தில் இந்த யார்டு ரயில் பணிகள் காரணமாக தொடர்ந்து இன்று மற்றும் நாளை என 2 நாட்களுக்கு ரயிலானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலானது சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் செல்லக்கூடிய ரயிலும், தாம்பரத்திலிருந்து சென்னை கடற்கரை வரக்கூடிய ரயிலும் இரு மார்க்கமாக இந்த ரயில் சேவையானது ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த ஒரு 6 மாதங்களுக்கு ஒரு முறையாக இந்த ரயில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த தாம்பரம் யார்டில் ரயில் பராமரிப்பு பணி காரணமாக தற்போது இன்று மற்றும் நாளை ரயில் சேவையானது தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ரயில் சேவையானது தற்போது ரத்து செய்யப்பட்டது காரணமாக இந்த நம்ம இருக்கக்கூடிய சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் இந்த பயணிகளின் வருகையானது சற்று குறைவாக காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த 9:20, அதாவது காலை 9:20 முதல் மதியம் 1 மணி வரை இங்கிருந்து, அதாவது இந்த சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் செல்லக்கூடிய ரயில்கள் எந்த ரயில்களும் இயங்காது எனவும், மேலும் அங்கே தாம்பரத்திலிருந்து சென்னை கடற்கரை வரக்கூடிய ரயில்கள் எதுவும் இயங்காது எனவும் தெற்கு ரயில்வே அறிவித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக மதியம் 1 மணியிலிருந்து, அதாவது இந்த 1 மணிக்கு மேல், அதாவது மதியம் 1 மணியிலிருந்து இரவு 10 மணி வரை எந்த ரயிலும் இயங்காது. 10:20 முதல் மறுநாள் விடியற் காலை 5 மணி வரை தொடர்ந்து இந்த ரயில்கள் இயக்கப்படும் எனவும், தொடர்ந்து இந்த அட்டவணைப்படி இன்று நாளை இந்த ரயில்களானது இயக்கப்படுகிறது. மேலும் அங்கிருந்து ஒரு வாரத்திற்கு, அதாவது ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை இது போன்று இந்த ரயில்கள் இயக்கப்பட்டு, அதன் பிறகு ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரை இதே போன்று தற்போது இன்று நாளை இருக்கக்கூடிய கால அட்டவணையில் இந்த ரயில்களானது இயக்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்த ரயில் சேவையானது குறிப்பாக இந்த சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் செல்லக்கூடிய, தாம்பரத்திலிருந்து சென்னை கடற்கரை வரக்கூடிய இரு மார்க்கத்திலும் இந்த மின்சார ரயிலானது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தென்னக ரயில்வே ஆனது தெரிவித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த ரயில் சேவையின் பாதிப்பு எதிரொலியாக பொதுமக்கள் யாரும் அச்சம் தேவையில்லை எனும் சிறப்பு பேருந்துகளானது விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 23ஆம் தேதியே இது போன்ற ரயில் சேவையானது ரத்து செய்யப்படும் என தென்னக ரயில்வே தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக தொடர்ந்து சென்னை போக்குவரத்து மாநகராட்சி சார்பாக தொடர்ந்து போக்குவரத்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் பொதுமக்கள் வருகை ஏற்பாட்டிற்கு ஏற்றவாறு இந்த சிறப்பு பேருந்துகளானது இயக்கப்படும் எனவும் தொடர்ந்து போக்குவரத்துறை சார்பிலும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இன்று நாளை என 2 சனி ஞாயிறு, அதாவது இந்த விடுமுறை நாளான 2 நாளும் பெரிதாக பொதுமக்களுக்கு ஏதும் பாதிப்பு ஏற்படாது. மேலும் ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்து இந்த காலை நேரங்களில் இந்த பணிக்கு செல்லும் பொதுமக்கள் தான் இது போன்ற வேலை நேரங்களில் மிகவும் அவதிக்குள்ளாவார்கள். அந்த நேரத்தில் பொதுமக்களின் வருகை ஏற்றவாறு இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய காட்சியானது சென்னை கடற்கரையில் தான் நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். இந்த ரயில் நிலையத்தை பார்த்தோம் என்றால் இந்த 9:20 இந்த சென்னையில் கடற்கரையிலிருந்து தாம்பரம் இயக்கக்கூடிய ரயில்கள் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த ட்ரெயினை தற்போது நம்ம பார்க்கக்கூடிய அந்த ரயிலானது கடைசி ரயிலாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ரயில் இங்கிருந்து சென்றாலே அங்கிருந்து தாம்பரத்திலிருந்து இங்கே வரத்திற்கு எந்த இந்த ரயில் சேவையானது இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பராமரிப்பு காரணம் எதிரொலியாக தான் இந்த தாம்பரம் யார்டில் தொடர்ந்து பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் பல்வேறு ரயில் சேவைகளும் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ரயில்கள் ரத்து முடிவில் மாற்றமானதும் செய்யப்பட்டுள்ளது. தாம்பரத்திலிருந்து செங்கோட்டை செல்லும் விரைவு ரயில் ஜூலை 24, 25, 26, 27, 28 மற்றும் 31 தேதிகளில் விழுப்புரத்திலிருந்து இயக்கப்படும் எனவும், மறுமார்க்கமாக செங்கோட்டையிலிருந்து ஜூலை 24, 25, 28, 30 தேதிகளில் தாம்பரத்திற்கு வருவது பதிலாக விழுப்புரத்தில் நிறுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னை எழும்பூரிலிருந்து தாம்பரம் வழியாக சேலம் செல்லும் விரைவு ரயில் ஜூலை 23 மற்றும் 31ஆம் தேதி வரை தொடர்ந்து சென்னை கடற்கரை அரக்கோணம் செங்கல்பட்டு வழியாக இயக்கப்படும் எனவும், மேலும் வெளிமாநில ரயில்கள் தமிழகத்திலிருந்து வெளிமாநிலங்களுக்கு செல்லும் விரைவு ரயில்கள் தாம்பரம் வழியாக செல்வதற்கு பதிலாக செங்கல்பட்டு, அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இதில் புதுச்சேரி புதுதில்லி விரைவு ரயில் மற்றும் ராமேஸ்வரம் பானாஸ்வரஸ் விரைவு ரயில் மற்றும் ஜூலை 24 முதல் 31ஆம் தேதி வரை திருச்சி பகத் கோதி அம்ஷா வழியாக இயக்கப்படும் எனவும் தற்போது தென்னக ரயில்வே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு இந்த யார்டில் பராமரிப்பு காரணமாக பல்வேறு பகுதிகளில் ரயிலானது வழித்தடங்களானது தற்போது மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த வழித்தடங்களை மாற்றப்பட்டதன் எதிரொலியாக பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாக கூடாது என்றுதான் சென்னை போக்குவரத்து சார்பாகவும் தொடர்ந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யுவராணி.
சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து தாம்பரம் செல்லக்கூடிய ரயில் சேவையும் தாம்பரத்திலிருந்து சென்னை கடற்கரை வரை வரக்கூடிய ரயில் சேவையும் இன்றும் நாளையும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.